கீதம் இனிய குயிலே கேட்டியல் எங்கள் பெருமான் பாதமிரண்டு வினவில் பாதாளம் ஏழின கப்பகாய் சோதிமணி முடி சொல்லி சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதிகுணம் ஒன்றுமில்லா அந்தமில்லார் பர புவாய். சிறையில் இருக்கும்போது யாராவது பாடுவாங்களா? துன்பம் நேர்கையில் யார் எடுத்து இன்பம் சேர்க்க மாட்டாய்? அதனால துன்பம் வரும்போது காப்பில யாராவது பாட முடியுமா? அவர் பாடுறார். என்ன துணிச்சல்! அவங்கெல்லாம் கடந்தவங்க. என்னை நான் என்பதறியேன் பகலிரவாவதும் அறியேன் மனவாசகம் கடந்தான் என்னை மக்கோன் உன்மத்தராக்கி. பைத்தியத்தை விட மோசமான பைத்தியம், உன்மத்தராக்கிட்டான். திருவாசகத்தை அப்பப்பா உணர்ந்து படிக்கணும், உணர்ந்து படிக்கணும். இப்ப திருவாசகமே இப்ப இருக்கிற thiruvasagam நிறைய பக்கம் மாறி போச்சு. திருவாசகருடைய வரலாற்று பிரகாரம் இது கிடையாது. அவர் முத முதல்ல பாடின பதிகம் சிவபுராணம், ரெண்டாவது பாடல் அற்புத பத்து, அப்புறம் அதிசய பத்து. வைப்பு மாடென்று மாணிக்க தொழி என்று மனத்திடை உருகாதே, செப்பு நேர்முனை மடவரலிய தங்கள் திறத்திடை நெய்வேனை ஒப்பிலாதன புவமணி இறந்தன உன்மலர் திருப்பாதந்து அப்பல் நாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே, அதிசயம் கண்டாமே, அதிசயம் கண்டாமே, அதிசயம் கண்டாமே. இதுதாங்க அதிசயம். நம்ம எதை எதையோ அதிசயம் அற்புதம்னு சொல்றோம். நம்முடைய பெருமான் செய்யாத அற்புதமும் அதிசயமும் யார் செய்ய முடியும்? மயிலாப்பூர்ல இங்க இருக்கிற நானூறு கிலோமீட்டர் மயிலாப்பூர்ல செய்யாத அற்புதத்தை ரெண்டாயிரம் கிலோமீட்டர்ல யாரோ ஒருத்தர் செய்யறாருன்னு நம்புறான். அற்புதம் அதிசயம். மூணு நாள்ல வீட்டுல இருந்தார், நாலு நாள்ல வந்தார். அடப்பாவி, அடுத்த சரமே ஒரு பாட்டை பாடின உடனே உயிரோட சாம்பலும் எலும்புமாக இருந்த பெண்ணை எழுப்பினார் ஞான சம்பந்தர். அவர் செய்த அற்புதமா அதிசயமா? இதை சொல்றது திராணி வேண்டாம். செத்து போன அப்பூதியாருடைய பிள்ளையை ஒரே ஒரு தமிழ் பதிகம் பாடி எழுப்பினாரே நாவுக்கரசர், அது அற்புதம் இல்லையா? முதலை உண்ட பிள்ளையை நான்